நேற்று டெல்லியில் நடைபெற்ற இளம் சிறார் விருது வழங்கும் விழாவில் பைரோன் சிங் அப்படின்ற ஒரு ஐந்தாம் வகுப்பு படிக்கும் மாணவனுக்கு இளம் சிறார் விருது வழங்கப்பட்டிருக்கு. ஜனாதிபதி திரௌபதி முர்மு கையால அந்த சிறுவன் இளம் சிறார் விருது வழங்கப்பட்டான். எதுக்காக அந்த சிறுவனுக்கு அந்த விருது கொடுக்கப்படுது, அப்படி அந்த சிறுவன் செய்த சாதனை என்ன அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். பஞ்சாப் மாநிலம் பெரோஸ்பூர் மாவட்டத்தில் இருக்கிற ஒரு கிராமம் தான் மம்தோத் கிராமம். இந்த கிராமத்துல வசிக்கிறவர் சோனா சிங் அப்படின்ற ஒரு விவசாயி. இவங்க மனைவி சந்தோஷ் ராணி. இவங்களுக்கு சொந்தமா அந்த ஊர்ல ஒரு ஒரு ஏக்கர் விவசாய நிலம் இருக்கு. அந்த விவசாய நிலத்துல விவசாயம் செஞ்சு அவங்க தங்க குடும்பத்தை கவனிச்சுட்டு வராங்க. இவங்களோட மகன் தான் சரவண் சிங், ஐந்தாம் வகுப்பு படிக்கிற மாணவன். அங்க இருக்கிற ஒரு அரசு பள்ளியில ஐந்தாம் வகுப்பு படிக்கிற அந்த மாணவன். பகல்காம் தாக்குதலோட தொடர்ச்சியா ஆபரேஷன் சிந்தூரை கையில் எடுத்தாங்க இந்திய ராணுவம். காஷ்மீர்ல இருந்து பஞ்சாப் மற்றும் குஜராத் எல்லை வரைக்கும் இந்திய ராணுவத்தோட படைப்பிரிவு பல இடத்துல பிரிச்சு போய் பாகிஸ்தான் கூட சண்டை போட்டாங்க. அதுல ஒரு பிரிவு பஞ்சாப் மாநிலம் மம்தூத் கிராமத்துல சோனா சிங்கோட நிலத்துல முகாமிட்டு அங்கிருந்து பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடத்தினாங்க. ஒரு பக்கம் பாகிஸ்தான் வந்து ஏவப்படுற குண்டுகள் அதை இடைமறித்து தாக்கிய இந்திய ராணுவத்தினர் இடைமறித்து தாக்கி அழிச்சாங்க. இதெல்லாம் எங்க நடக்குதுன்னா சோனா சிங்கோட கிராம நிலத்துல நடக்குது. அதாவது சரவண் சிங் இருக்காங்க அந்த சிறுவன், அவங்களோட சொந்த நிலத்துல தான் இந்திய ராணுவ முகாமிட்டு இந்த எதிர் தாக்குதல் நடத்தினாங்க. இயற்கையாகவே பஞ்சாபை சேர்ந்த சிங்குகளுக்கு நாட்டுப்பற்று அதிகம், வீரமும் அதிகம். இந்திய ராணுவத்துல அதிக அளவுல இருக்கிறவங்க சிங்குகள் தான். பஞ்சாபை சேர்ந்த சிங்குகள் அதிகமா இருக்காங்க. சோ அந்த சிறுவனும் இதெல்லாம் பார்த்து அவனுக்கு இயற்கையாகவே அந்த நாட்டுப்பற்றோட வீரமும் வந்ததுனால அந்த சிறுவன் இந்த போருக்கு நடுவுல இந்திய ராணுவத்துக்கு தேவையான குடி தண்ணீர், டீ, காஃபி, மோர் மற்றும் உணவுப் பொருட்களை தைரியமா போய் கொடுத்து இந்திய ராணுவத்துக்கு உதவி செஞ்சான். இதை பார்த்த இந்திய ராணுவ வீரர்கள் அந்த சிறுவனோட வீரத்தை பாராட்டி அவனுக்கு இளம் சிவில் வீரர் அப்படின்ற ஒரு ராணுவ வீர ராணுவ விருதை அவனுக்கு கொடுத்தாங்க இந்திய ராணுவம் சார்பா. இதுக்கு நடுவுல தான் இளம் சிறார் விருது வழங்கப்பட்டது டெல்லியில. அதுல இந்த சிறுவனுக்கு இந்தியாவின் இளம் சிறார் விருது கொடுத்திருக்காங்க ஜனாதிபதி திரௌபதி முர்மு அந்த சிறுவனோட வீரதீர செயலை பாராட்டி. விருது வாங்கினதுக்கு அப்புறம் வெளியே வந்த அந்த சிறுவன் என்ன சொன்னா, நான் அங்க இருக்கிற ஒரு அரசு பள்ளியில ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். இந்திய ராணுவத்தோட அந்த போரின் போது, ஆபரேஷன் சிந்தூர் போரின் போது இந்திய ராணுவ வீரர்களுக்கு தேவையான சிலவற்றை நான் வந்து எடுத்து கொடுத்தேன். அதுக்காக எனக்கு இந்த விருது கொடுத்திருக்காங்க. இது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வருங்காலத்துல நான் பெரியவனானதுக்கு அப்புறம் ராணுவத்துல சேர்ந்து நாட்டுக்காக போராடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கான் அந்த சரவண் சிங். இயற்கையாகவே சிங்குகளை பத்தி சொல்ல சொல்ல தேவையில்ல. இந்திய ராணுவத்துல அதிக அளவுல இருக்கிறவங்க நம்ம சிங்குகள் தான். வீரத்திலும் சரி, நாட்டுப்பட்டிலும் சரி அவங்கள மிஞ்ச ஆள் இல்லை. அந்த அளவுக்கு நாட்டுப்பற்று மிக்கவர்கள், வீரம் நிறைஞ்சவர்கள். ராணுவத்துல அதிக எண்ணிக்கையிலான பங்களிப்பு கொடுப்பாங்க. ஒரு குடும்பத்துக்கு குறைஞ்சது ஒருத்தரும் இன்னொன்னு இரு இரண்டு பேராவது கண்டிப்பா ராணுவத்துல இருப்பாங்க. அப்படிப்பட்ட வழியில வந்த அந்த சிறுவன் சொன்னதுல ஆச்சரியம் இல்லை. நாட்டுக்காக நான் ராணுவத்துல செஞ்சு போராடுவேன் அப்படின்னு அந்த சிறுவன் சொன்னதுல ஆச்சரியம் இல்லை. இதுல இன்னொரு விஷயம், கூடுதலா ஒரு விஷயம் என்னன்னா, அந்த சிறுவனோட அப்பா அந்த விருது வாங்கினதுக்கு அப்புறம் அவர் ஒரு பேட்டி கொடுத்தாரு. அந்த பேட்டியில அவர் என்ன சொல்லிருக்காருன்னா, நாலு வயசா இருக்கும்போது சரவண் சிங்குக்கு நீரிழிவு நோய் இருந்துச்சு, கண்டுபிடிக்கப்பட்டது. அதுக்காக அவனுக்கு வந்து நாங்க அதிக அளவுல ஆஹ், மருத்துவ செலவு பார்த்துட்டு இருக்கோம். எனக்கு இருக்கிற ஒரு ஏக்கர் விவசாய நிலத்துல வருமானத்தை வச்சுதான் அவனுக்கு நாங்க வந்து அதிகமான செலவு செஞ்சுட்டு இருக்கோம். ஆனா இந்த விருது வாங்கினதுக்கு அப்புறம் அவனுக்கான மருத்துவ செலவு மற்றும் படிப்பு செலவை இந்திய ராணுவமே ஏத்துக்கன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்காக நாங்க இந்திய ராணுவத்திற்கு ரொம்ப நன்றி கடன் பட்டவங்களா இருப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு சரவண் சிங்கோட அப்பா சோனா சிங். நம்ம குழந்தைகளையும் ஒரு நாட்டுப்பற்றுள்ள ஒரு தேசிய நலன் சார்ந்த குழந்தைகளை வளர்க்கணும். இது இன்னைக்கு இல்லைனாலும் வருங்காலத்துல இந்த தேசம் சிறப்பா இருக்கணும்னா வருங்கால சந்ததி, வருங்கால குழந்தைகள் நாட்டுப்பற்று வளரணும். அவங்களுக்கு தேசிய உணர்வு அதிகமா இருக்கணும். எனவே குழந்தைகள் சரவண் சிங்க மாதிரி நாட்டுப்பற்றோட வளர வேண்டும் என்பதே அனைவரின் ஆசை.